என்னடா இது?
Maybe this one's not the right one.
என்ன தவி தவி முத்தம் கொடுக்குறேன், அதை ஒருத்தன் வேடிக்கை பார்க்குறேன் அம்பேரா.
What bro?
இந்த அடுத்து
Do you think I like this one? Or should we just, should we try this one? Sorry, excuse me.
ஆத்தாடியோ. அது இது வேற ஒண்ணும் கிடையாது, இது ஒரு வந்து பெட்டு விளம்பரம்.
எது?
அதாவது நீங்க இந்த கடையில பெட்டு வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி நீங்க குதிச்சு குதிச்சு முத்தம் கொடுக்கலாம்.
கேட்டுக்க.
இந்த பெட்டுக்கு ஒண்ணும் ஆகாது, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. அதுதான் அதோடைய கான்செப்ட். அதனால நீங்க இந்த கடைக்கு பெட்டு வாங்க போனீங்கன்னா எக்ஸ்பெரிமெண்டோட பெட்டி வாங்கலாம். அங்கே உள்ள நீங்களே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து செக் பண்ணி பார்த்து வாங்கலாம்.
எப்பனே சொல்லவே இல்ல. என்னன்னு?
இது ஒரு அரிய வாய்ப்பு. நீங்க பெட்டு கட்டில வாங்குறதா இருந்தா நீங்க இந்த கடைக்கு போங்க. அவங்க வந்து இதே மாதிரி வந்து சொல்லி கொடுப்பாங்க. நீங்க மட்டும்தான் போகணும். போனீங்கன்னா அவங்க ஆள் வச்சிருப்பாங்க, நீங்க வந்து செக் பண்ணிக்கலாம். நம்ம மனைவியோ லவ்வரோ இப்படி விழுந்து பண்ணோம்னா எதுவும் ஆகுமா அப்படிங்கிறத இங்க வந்து செக் பண்ணிக்கலாம்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அழகா சேல் பண்றாங்க பாத்தியா? அதாவது ஃபாரின்காரன் ஃபாரின்காரன் தான் எல்லாம் எக்ஸ்பிரிமெண்டோட சேல் பண்றான். நான் இங்கே தான் பெட்டு வாங்கினேன். கல்யாணத்துக்கு முன்னாடியே வாங்கி வச்சிருவோம் பெட்டு.
அந்த செருப்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
அப்பதான் குதிச்சு குதிச்சு செக் பண்ணணும். அதான் பாரு, இதுக்கே ஒரு ஆள் வச்சிருக்காங்க அங்க. வாத்தாடி இப்படிதான் பத்து பதினஞ்சு. அடுத்தது நீங்க பாத்தியா, இத்தனை நாளா நீங்க ஆர் ஒன் ஃபைவ் பைக் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, இத்தனை நாளா உங்களுக்கு தெரியுமா அந்த பைக் எப்படி வச்சு கண்டுபிடிச்சாங்கன்னு?
தெரியாது.
இப்போ பாத்தியா, ஆர் ஒன் ஃபைவ் இந்த மாடல்ல தான் செஞ்சிருக்கேன். இத்தனை நாளா நம்ம தெரியாம ஓட்டிக்கிட்டு இருக்கேன் பாரு, கரெக்டா பண்ணியிருக்கான் பாரு. முன்னாடி டேங்கு, பின்னாடி அக்யூரேட்டா அதை வச்சுதான் பண்ணியிருக்கேன். ஆனா இது இது அப்படிதான் சொல்லாம இருந்திருக்காங்க இத்தனை நாளா.
உண்மை.
இப்போதான் கண்டுபிடிச்சிருக்காங்க நம்ம ஆளுங்க. எல்லாம் மீட்ரு கணக்கில் வச்சிருக்கான் பாரு. அதாவது நீங்களும் இனிமேல் ஆர் ஒன் ஃபைவ் வாங்குறதா இருந்தா இப்படித்தான் இதோடைய மாடல் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்க. கண்டுபிடிச்சவங்க கூட இது இப்படித்தான் தெரியுமான்னு தெரியல, இதை எப்படி இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க பாரு.
அதான் வர்கீஸ்.
Sleeping mouth tape. உங்கள் பக்கத்தில் தூங்குறவங்க டெய்லியும் கொரட்டை விட்டு உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா ஜஸ்ட் இந்த டேப்பை வந்து அவங்க தூங்கும் போது அவங்க வாயில வந்து நீங்கள் ஒட்டி விட்டுருங்க.
என்னடா இது
அப்புறம் கொஞ்ச நாள்லேயே சீக்கிரமாக அவங்க கொரட்டை வந்து கண்ட்ரோல் ஆகிடும். இது வாங்குறதுக்கான லிங்க் வந்து பயோல இருக்கு, போய் செக் பண்ணி பாருங்க.
நல்ல ஐடியா தான். அதாவது வீட்டில் போனால் இப்போ எல்லாருமே பாரு, எல்லாம் இந்த கொரட்டை விடுறாங்க, ஃபுல்லாக போதையை போட்டு டருபுரு டருபுருன்னு விடுறாங்க, தூங்க முடிய மாட்டேங்குது.
அப்படியே உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கரை வாங்கி வாயில ஒட்டினீங்கன்னா கொரட்டை வராது. நல்லா செக் பண்ணிக்கிறங்க. ஒருவேளை அவருக்கு சளி பிடிச்சி மூக்குக்கு அடைச்சிருந்துச்சுன்னா வைங்க, அந்த நேரத்தை ஒட்டிடாதீங்க. ஒட்டிங்கன்னா சுத்தமா போயிடுவாப்புல, சோலி முடிஞ்சு போயிடும்.
அச்சோ,
இந்த விளம்பரத்தை எவன் கண்டுபிடிச்சான் அந்த ஐடியாவை?
எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இங்க இருக்கான்.
ஆக ஆக்கங்கட்ட கூவையா இருப்பாங்க போல. ஆக சிலவனுக்கு மூச்சு திணறல் இருக்கு, சளி பிடிச்சிட்டு மூச்சு விட முடியாம சிலவன் வாயில தான் விடுறேன். ஏடா கொரட்டின்னு ஸ்டிக்கர் இதை எடுத்து ஒட்டிட்டீங்கன்னா சுத்தமா நின்று போயிருமாடா கொரட்டை.
What bro? It's very wrong bro.
சரி, உங்களுக்கு யாராவது கணவன் மேல சண்டையா பிரச்சனையா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க இமிடியட்டா இதை வாங்கி ஒட்டி விடுங்க, கிளியர் ஆயிரும்.
செருப்ப கழட்டி அடிச்சுருவேன் நான் சொல்றேன், வெறி கொண்டுருவேன் நான். எந்தக்கு நீ இதை பேசிக்கிற?
ஆத்தாடி, <laughs> அதான் அதாவது ஆழமான காதல், அளவு கடந்த பாசம், இணை பிரியாத நட்பு, அன்பு இதெல்லாம் அதிகமா வச்சிருக்கிறவங்க ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
சரி சரி, என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
இப்படிதான் பால் வாங்கிலாம் டம்ளர்ல ஊற்றிலாம் யாரும் குடிக்க மாட்டாங்க, இந்த மாதிரி தான் குடிப்பாங்க. ஆனா எனக்கு பார்க்கும்போதே வாந்தி வருது. இது எப்படி இவங்க செய்யறாங்கன்னு எனக்கே தெரியல.
வெக்கமே இல்லையா?
கிடையவே கிடையாது.
நீங்கள் இதே மாதிரி அதிகமான பாசம் உங்க மனைவி மேலேயோ இல்லை கணவன் மேலேயோ காதலி மேலேயோ வச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அரை லிட்டர் பாலை வாங்கி வாயில ஊற்றி அதுக்குள்ள பிஸ்கட்டை போட்டு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா கீழே ஒரு அடுப்பை கூட வைங்க, பின்னாடி ஒரு அடுப்பை வச்சு நல்லா கொதிக்க வச்சு கூட நீங்க சாப்பிடலாம். ஏடா இந்த மாதிரிலாம் இறங்கிட்டியா?
ஐயா, கரெக்ட் தான்.
இப்படிலாம் பண்ணாதான் அது காதலா உண்மையான லவ்வா? இதெல்லாம் வெறிடா, கா காட்சி வெறி. நல்லா இருக்கு. நீங்களும் இது மாதிரி செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடே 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 அந்த ஏற்கனவே ட்ரெயின் குழுக்களே அந்த குழுக்களா குலுங்கி குலுங்கி தான் போவேன்.
Double idli, double idli.
இதுல இந்த அம்மா வேற, பக்கத்துல ஒரு அக்கா படுத்திருக்கா பாருங்க, ஒரு அம்மா பக்கத்துல படுத்திருக்கா. அதுவே அந்த ட்ரெயின் சத்தத்திலேயே அந்த குழுக்கள்லயுமே அது அந்த அம்மா ஏதோ அந்த அந்தான்னு தூங்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா தூக்கத்தை கெடுத்து பார்த்தா அதை விடு, பக்கத்துல ஒரு ஆள் உட்காந்துருக்காரு, ஒரு பெரியவர். அவரை பாரு எப்படி பார்க்குறாரு, கால் ரெண்டையும் மடக்கி வச்சுட்டு அவருடைய மனநிலை எப்படி இருக்கு அந்த டயத்துல. ஆஹ் அவர் பாட்டு ஏதாவது கேட்க போனாலும் சண்டை வந்துடும். காலை நீட்டி உட்கார்ந்தா கூட பெண்கள் சமநிலை இல்லை, ஆண் துன்புறுத்தல் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாருன்னு அந்த ஆள் பயந்துக்கிட்டே பாக்குறாருங்க, இந்த அம்மா என்னதான் பண்ணுமுன்னு.
எவ்வளவு நெருக்கடி, எத்தனை சிக்கல், எத்தனை டென்ஷன் உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு தாயா தெரியும்.
அதனால எல்லா இடத்துலயுமே ரீல்ஸ். பாத்ரூமுக்கு போனா ரீல்ஸு, ட்ரெயின்ல போனா ரீல்ஸு, பிளேட்ல போனா கூட ரீல்ஸு.
பெஸ்ட்டுங்க?
அரேஞ்ச் மேரேஜ் தாங்க பெஸ்ட்.
ஏன் அரேஞ்ச் மேரேஜ் சொல்றீங்க?
ஏன்னா லவ் மேரேஜ் பண்ணுங்க, லவ் பண்றாங்க மேரேஜ்க்கு முன்னாடி, அதுக்கப்புறம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது இல்லை. ஆனா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் பெட்டரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. இப்ப இருக்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் பாத்தீங்கன்னா கோர்ட்லயே நிறைய பேர் லவ் மேரேஜ் பண்ணவங்க தான் டைவர்ஸ்க்கு இருக்காங்க அரேஞ்ச் மேரேஜ் பண்ணது. அது இல்லாம அரேஞ்ச் மேரேஜ் பண்ணும்போது ரெண்டு ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸும் இருக்கும். அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள
அது உண்மைதாங்க. உண்மையிலேயே நைன்டிஸ் லவ் மாதிரி எந்த லவ், ஒரு ஆழமான லவ், ஒரு அழுத்தமான லவ், ஒரு அன்பான லவ் எதுவுமே கிடையாது. எந்த லவ் ஒரு ஆழமான லவ், ஒரு அழுத்தமான லவ், ஒரு அன்பான லவ் எதுவுமே கிடையாது. இப்பெல்லாம் எங்கே லவ் பண்றாங்க? மூணு நாள் தான் லவ் பண்றாங்க, நாலாவது நாள் தான் எல்லாமே பண்றாங்க.
நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
அந்த காலத்துல எல்லாம் காதல் அதிகமா இருந்துச்சுங்க. நான்லாம் ச்சே. ஆனா இப்பதான் சொல்றாங்க இவங்க, அந்த காலம் அப்போ நைன்டிஸ் லவ் தான் லவ், இது லவ் இல்லைன்னு. ஆனா சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க தவிர, ஆனா இன்னும் நைன்டிஸ் பேரு சும்மா தான் சுத்தி திரிறாங்க கல்யாணம் ஆகாம. எப்படி இதெல்லாம் சொல்றவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? சும்மா அக்காச்சும் சொல்லிட்டு டூ கே கிட்ஸை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நம்மளுக்கு ஃபுல்லா பேச்சுதான், அங்கிட்டு தான் வீச்சு, இப்படிதான் சொல்றாங்க. அப்புறம் எல்லாம் மாறிட்டாங்க போல அப்படின்னா எல்லா டூ கே நைன்டிஸ் கல்யாணம் இருக்கணும்ல, எல்லாம் இன்னும் சுத்துறாங்க. ஆனா இவங்க கிட்ட கேட்டா நைன்டிஸ் லவ் தாங்க பெரிய லவ், நைன்டிஸ் தாங்க நல்லா பாத்துக்கிறாங்கன்றாங்க.
பொய் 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 பொய்.
எல்லாம் சும்மா தான் சுத்துறாங்க. <laughs> ஏண்டா அத்தை தண்டி பஸ்ல முன்னாடி ரெண்டு ப ரெண்டு வாசல் அம்மா தண்டியா வச்சிருக்கேன்.
உண்மை.
ஏண்டா அதுல ஒண்ணுல ஏறலாம், இல்ல எப்போ தொங்கு அது மாதிரி தொங்கிட்டாவது போயிருக்கலாம். அதையெல்லாம் விட்டுப்புட்டு இப்ப புது ரூட்டு கண்டுபிடிச்சு ஏறுறான்.
அது அனாவசியம்.
ஏதோ அவன் கண்டுபிடிச்ச பஸ் மாதிரி. ஏடா இப்ப உள்ள பஸ்லாம் என்ன கண்டிஷன், என்ன கண்ட்ரோல்ல ஓடுதுன்னு இவனுக்கு தெரியுமா? தெரியாம இவன் பாட்டுல சன்னல்ல ஏறி பிடிச்சி விழுந்தானா, இப்ப சன்னல் வேற போச்சு இவனால. அந்த
வாங்கடா.
சார், இவனை சும்மா
இதனால பக்கத்துல உள்ள அந்த அவங்களுக்கு வந்து காத்தடிக்கும், அவங்க எப்படி உட்காந்துருப்பாங்க.
அதனால நீங்களும் என்ன பண்றீங்கன்னா, கூட்டமா இருந்தாலும் இடிச்சுக்கிட்டு நெளிச்சுக்கிட்டு ஏறுங்க. இல்லைன்னா அடுத்த பஸ்ஸில் போங்கடா. பின்னாடி சன்னலை பிடிச்சி ஏறுறது, பின்னாடி ஏணியை பிடிச்சி தொங்கு தொங்குனீங்கன்னா இப்படிதான் பிடுங்கிக்கிட்டு போகும். என்ன என்னமோ இப்போ நியூ மாடலா அது, இப்போ தொங்குன உடனே அப்படி ஸ்டைலாக தொங்கிட்டு வர்றதுக்கு. ஏன்னா பழைய மாடல் பஸ்ஸுடா அது. ஏன்னா அதில் சும்மா எலி ஏறி உட்காந்தா கூட அது உடஞ்சி விழுந்துறேன். இவன் போய் எருவு மாடு மாதிரி தங்கினா எப்படி நிற்கும்?
நோ கதையாகுது இது.
ஹலோ.
ஹலோ.
சூர்யா.
ஆ ஹலோ. ஆ சூர்யா தான் பேசுறேன்.
சூர்யா. ஐயோ, கரெக்டா.
கேட்டாலே போதும்னு நினைச்சேன்.
நானும் வரல, நானும் வரல. செருப்பு பிஞ்சு போகும். பூரா பேர வருவீங்க. இந்த நாயை அப்புறம் இழுத்துட்டு வரேன்.
எது பிரகாரம் சத்தியமா நீங்க எனக்கு எது பிரகாரம் சத்தியமா நீங்க எனக்கு கூப்பிடுவீங்க?
உங்களுக்கு வந்து இப்போ என்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு ஆசை இருந்திருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ஷேர் பண்றீங்களா?
இவங்க யாரும் தெரியல, இந்த கமாண்ட் போட்டால் படிப்பாங்கல்ல அவங்க.
எப்பனே சொல்லவே இல்ல.
அது இத்தனை நாளாக கமாண்ட் போட்டு படிச்சு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஃபாலோவர்ஸுக்கு டேரெக்டாக ஃபோன் பண்ணியே பேசுகிறாங்க போல். கமாண்டை படித்து படித்து போர் அடிச்சு போச்சு. ஆனால் எனக்கு இது மாதிரி வீடியோலாம் பார்த்தா எரிச்ச மசராக வரும், ரொம்ப கடுப்பாக இருக்கேன்.
வேற யாரும் இல்லைங்க.
பாத்தீங்களா என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? ஐயா, இவனை நானா வெட்டி பொளந்தானே, விடுங்க ஐயா.
உங்களுக்கு எப்படி நல்லா இருக்குமா இல்லை கடுப்பாக இருக்குமா எனக்கு தெரில. இவளா ஒரு வீடியோ போடுறது, அவன் அதுக்கு கமெண்ட் பண்ணுறது, அதுக்கு இவ படித்து ரிப்ளை பண்ணுறது, நான் என்ன ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்குன்னு இவ கேட்குறது, அவன் என்னைக்காவது நேராக ஒழுங்காக சொல்லுவாங்களா, ட்ரெஸ்ஸே போடாமல் இருந்தால் தான் நல்லா இருக்குன்னு அவன் சொல்கிறது, இதை அவங்க படித்து போட்டு திட்டுறது, அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. இவங்க மட்டும் இல்லை, ஒரு நாலஞ்சு பேர், அஞ்சாறு பேர், ஏழு எட்டு பேருக்கு மேலே இப்படித்தான் இப்போ ஃபுல்லாகவே கமாண்ட் படிக்கிறத. ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் நல்ல வீடியோ இல்லை ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விரும்புவது நான் தான்.